ஆடி மாதம் உருவான கதை தெரியுமா? ஆடி மாசம் ஏன் அம்மன்களுக்கு மட்டும் உகந்த மாதமா மாறுச்சுன்னு தெரியுமா? ஆடி மாசத்துல ஏன் வேப்பிலைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுதுன்னு தெரியுமா? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிருங்குன்னு ஒரு முனிவர் சிவனை தவிர யாரையும் கும்பிட மாட்டேன்னு பிடிவாதமா இருந்தாரு. ஒரு முறை கைலாயம் வந்து அவர் சிவனை வணங்கிட்டு போறப்ப அருகில் இருந்த பார்வதியை முனிவர் ஏறெடுத்து கூட பார்க்கல. அப்ப பார்வதி நினைக்கிறாங்க, நான் சற்று தொலைவில் இருந்ததால் தான் பிருங்கு முனி என்னை வணங்கவில்லை, நாளை சிவன் பக்கத்தில் போய் நிற்கிறேன்னு சொல்லி மறுநாள் பார்வதி சிவன் பக்கத்துல நிக்கிறாங்க. அப்ப வந்த பிருங்கு முனி பார்வதி சிவன் பக்கத்துல நின்னாலும் அவங்கள கண்டுக்காம சிவன் அருகில் மட்டும் போய் வணங்கிட்டு பார்வதியை பார்க்காம வராரு. மறுநாள் பார்வதி சிவன் உடலில் பாதி உடலை எடுத்து அர்த்தநாரீஸ்வரரா நிக்கிறாங்க. இப்படி இருந்தால் பிருங்கு நம்மை வணங்கித்தானே ஆக வேண்டும்னு பார்வதி நினைக்கிறாங்க. அங்கு வந்த பிருங்கு முனி பாதி ஈசனும் பாதி சக்தி தேவியுமாக இருக்கும் உருவத்தை பார்க்கிறாரு. ஈசனை மட்டும் எப்படி வணங்குவதுன்னு யோசிக்கிறாரு. பிருங்கு முனி வண்டு உருவம் எடுத்து இறைவனின் தொப்புள் வழியாக உள்ளே போறாரு. சிவனின் உடலை மட்டும் வணங்கி விட்டு வெளியே வந்துடுறாரு. இதை பார்த்த பார்வதி தேவிக்கு பயங்கர ஆவேசம் உண்டாகுது. கோபத்தோட பிருங்கு முனியை பார்த்து, அகந்தை பெற்ற முனியே, சக்தி தேவியான என்னை நீ அலட்சியம் செய்ததால் உன் உடலில் இருக்கும் சக்திகள் உன்னை விட்டு விலகட்டும்னு சாபம் விட பிருங்கு முனியின் உடலில் இருந்த மொத்த சக்தியும் பிரிஞ்சுது. அவர் எலும்பும் தோலுமாக மாறி நிற்க கூட சக்தி இல்லாமல் ஆகிவிட்டார். அப்போது அவரை பார்த்து பரிதாபப்பட்ட சிவன் அவருக்கு மூன்றாவது கால் ஒன்றையும் ஊன்றுகோல் ஒன்றையும் கொடுத்து நிற்க செய்கிறாரு. அப்ப பார்வதி சிவனிடம், இறைவா, தாம் என்னை அலட்சியம் செய்த ஒருவனுக்கு தேவையில்லாமல் அடைக்கலம் தருகிறீர்கள். என்னை வணங்காதவனுக்கு உம்முடைய அக்கறை தேவையில்லை. அப்படியானால் தாங்கள் என்னை காட்டிலும் உங்கள் பக்தனுக்கே முன்னுரிமை அளிக்கிறீர்களே. இனி நான் தங்களுடன் வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. நான் பூலோகம் போய் தவம் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சிவன் கிட்ட கோச்சிக்கிட்டு பூலோகம் வந்து தவம் இருக்காங்க பார்வதி. பல வருடங்கள் ஆகுது. பார்வதி போன வருத்தத்துல தனிமையில் இருந்த சிவன் எப்பவும் தியானத்துல உட்கார்ந்திருக்காரு. அப்பதான் ஆடி அப்படின்னு ஒரு தேவலோக மங்கை சிவனை கணவனா அடைய விரும்புறாங்க. சிவனை கணவனா அடையணும்னா தான் பார்வதியா இருக்கணும் இல்லையா? அதனால தன்னை உருமாற்றி கொண்டு பார்வதி மாதிரி மாறி சிவன் பக்கத்துல போய் நிக்கிறாங்க. தன்னை நாடி பார்வதி வந்துட்டாங்களேன்னு நினைச்ச சிவபெருமானுக்கு அப்பெண்ணின் மீது ஒரு கசப்பு வாசனை வருது. தன்னுடைய ஞான திருஷ்டியில பார்க்கும்போது அங்கு இருப்பது பார்வதி அல்ல, ஆடி எனும் தேவமங்கைன்னு தெரிய கொதித்து போன சிவபிரான் அந்த பெண் ஆடிக்கு சாபம் விடுறாரு. ஏய் பெண்ணே, என்னை ஏமாற்ற நினைத்த நீ இனி உலகமே வெறுக்கும் கசப்புத்தன்மை கொண்ட யாரும் தீண்ட விரும்பாத வேப்ப மரமாக மாற கடவாய்ன்னு சாபம் விட தடாருன்னு சிவன் காலில் விழுந்த ஆடி, இறைவா, நான் தங்களின் பார்வை என் மீது பட வேண்டும் என்று நினைத்தேனே தவிர உங்கள் மனைவியாக விரும்பவில்லை. என்னை மன்னித்து சாப விமோச்சனம் தாருங்கள் இறைவா அப்படின்னு கதற உடனே சிவன் சொல்றாரு, ஆடி, நீ வேப்ப மரமாக மாறினாலும் நீ உலகிற்கு மருத்துவ பயனை தரும் மூலிகையாக இருப்பாய். பார்வதியின் அனைத்து அம்சங்களுமான சக்திகளும் விரும்பும் வேப்பிலையாக இருப்பாய். உனக்கென ஒரு மாதம் ஒதுக்கப்படும். நீ பார்வதியாக இருக்க விரும்பியதால் பார்வதி எடுத்த அனைத்து அவதாரங்களுக்கும் உகந்த மாதமாக மதிக்கப்படுவாய். இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு விரதம் இருக்க அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கும்னு சாப விமோசனம் தர ஆடி எனும் தேவகன்னி வேப்ப மரமாக மாறிடுறாங்க. இப்படித்தான் ஆடி மாதம் உருவானது. ஆடி மாதத்திற்கு வேப்ப மரம் உகந்ததாகவும் வேப்ப மரம் அம்மனுக்கு உகந்ததாகவும் மாறிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வெற்றி கதைகள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.